Kanni Rasi பயம் அறியாதவங்க, வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறத மட்டுமே நோக்கமாக வச்சிருக்கக்கூடியவங்க, தெளிவான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க, திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க, சூழ்நிலை அறிந்து செயல்படக்கூடியவங்க, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய திறமைகளை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்க. அதாவது இப்போ ட்ரெண்டில் நம்ம எதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஷைன் பண்ண முடியும். அது சின்ன பிள்ளைங்க போட்டியாக வந்தாலும் சரி அவங்கள சமாளிக்கக்கூடிய சக்தி இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி இவங்களை யாராவது கவுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி பேசினாலும் சரி செயல்பட்டாலும் சரி அப்படின்னா நீங்கள் தான் மண்ணை கவிட்டு போவீங்க. இவங்க பார்க்குறதுக்கு சாது தான், எல்லாருக்கும் நல்லவங்க தான், நல்லது மட்டுமே செஞ்சு பழக்கப்பட்டவங்க, நல்ல சிந்தனைகளுக்கு சொந்தக்காரவங்க தான். ஆனால் நீங்கள் இவங்களை எதிரியாக நினச்சி அவங்கள வீழ்த்தணும்னு வந்தால் இவங்களுடைய அவதாரம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். அதையும் உங்களுக்கு உணர்த்துவாங்களே தவிர்த்து உங்களை தண்டிக்க மாட்டாங்க. இப்படி உயர்ந்த உள்ளத்தை தனக்குள்ளேயே வைக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. இந்த மாதத்துல தெய்வ சக்தியால, தெய்வத்துடைய அனுகிரகத்தினால உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகுது. இதை பேஸ் பண்ணி கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பாக அமைய போகுது. சொல்ல போனால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்க கதவை தட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன ஏது எப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய காயம், அதாவது வழிகளுக்கு வழி பிறந்திருக்குன்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டில் கன்னி ராசிக்காரங்க குழந்தையா இருக்கீங்க, ஒரு வீட்டில் கன்னி ராசிக்காரங்க பேரனா இருக்கீங்க, ஒரு குடும்பத்தில் கன்னி ராசிக்காரங்க உடன்பிறப்புகளாக இருக்கீங்க, இல்லை ஒரு குடும்பத்தில் கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கை துணையாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் அதிர்ஷ்டசாலிங்க. ஏன் சொல்கிறேன்னா இவங்க எல்லா பொறுப்பையும் ஏற்றுப்பாங்க, கஷ்டத்தை மறைச்சுப்பாங்க, சந்தோஷத்தை அதிகமாக கொடுப்பாங்க. உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே சிரித்த முகத்தோட உங்களுக்கு பக்க பலமாக நிற்பாங்க. ஆனால் இவங்களை பார்க்கக்கூடிய உறவுக்காரர்கள், சொந்த பந்தங்கள், கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க எல்லாருமே இவங்களுக்கு வழி இல்லை, அதாவது இவங்களுக்கு வந்து கஷ்டம்னா என்னன்னு தெரியாது, இவங்க எல்லாம் வந்துட்டு என்ன சொல்றது, வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவர்கள் மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் தேவர்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்குது, தேவர்களுக்கும் ஒரு ஆசை பாசங்கள் இருக்குங்கிறத மறந்து அவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு வலியை மட்டுமே கொடுத்துட்ருக்கீங்க, காயத்தை மட்டுமே கொடுத்துட்ருக்கீங்க. அதில் கொஞ்சம் மாற்றத்தை வச்சுக்கிட்டா கன்னிராசி இன்னும் சீரும் சிறப்புமா உங்களை வந்து இன்னும் தூக்கி பிடிப்பாங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பதிவை கன்னி ராசிக்காரர்களும் குடும்பத்தாருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் எப்படி என்னங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கும் மதிப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சு விடுங்க. தலைப்பை பார்த்துருப்பீங்க, தெய்வ சக்தியால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்க போகுது. பர்டிகுலராக இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்கள் எல்லாம் ஆல்ரெடி உங்களை பற்றி புரளி பேசிகிட்டு இருப்பாங்க.
இன்னும் சிறப்பாக புரளி பேச போகிறாங்க. எப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அவனுக்கு என்ன குறை, அவளுக்கு என்ன குறை, ரொம்ப நல்லா இருக்கான், ஜம்முன்னு இருக்கான், அவன்கிட்ட பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வந்து கோடிக்கணக்கில் இருக்கும், அங்கே சொத்து வாங்கியிருக்கான், இங்கே சொத்து வாங்கியிருக்கான், அவளுக்கு என்னப்பா குறை, அவன் புருஷன் அப்படி வச்சிருக்கான், அவ்வளவு நகை வச்சிருக்கா, இவ்வளவு நகை வச்சிருக்கா, இப்படி நிறையா பேர் வந்து இல்லாததெல்லாம் பேசியிருப்பாங்க. கொஞ்சம் உயர்வாகவே பேசியிருப்பாங்க, அதாவது வயித்தெரிச்சல்ல பேசியிருப்பாங்க. அதெல்லாம் உண்மையாக போகுது, தப்பாக இல்லைங்க. அவங்க என்னென்னலாம் உங்ககிட்ட இருக்குது அப்படி இப்படின்னு பேசினாங்களோ அந்த பொருளை எல்லாம் உண்மையாக போகுது. இன்னும் அதிகமாகவே அவங்க பொருளை பேசக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு கொடுக்க போறீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு, அவங்களுக்கு வயித்தெரிச்சலுக்கான வாய்ப்பு. அது என்ன ஏது தெளிவாக பார்க்கலாம். கன்னி ராசிக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். நண்பர்களால் அனுகூலமான பலன் கிடைக்கும். அவங்ககிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான செல்வாக்கு அதிகமாகும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. பணப்புழக்கம் அதிகமாகும். குடும்பத்தில் உறவுக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான நிலை உண்டாகுது. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. புதுசாக ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகுது. சிலர் வந்து புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுது. அது போலவே குடும்பத்திலேயே தாயார்கிட்ட அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும், அது இல்லாமல் மறைய போகுது. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் கன்னிராசிக்காரங்க எல்லா விதத்துலையும் கவனமாக இருக்கணும். குடும்பத்திலையும் சரி, நண்பர்கள்கிட்டையும் சரி, மற்ற எல்லார்கிட்டையும் சரி, எந்த இடம் தெரியுமா, பொறுமையை கடைபிடிக்கிறது தாங்க. அடுத்ததான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. தாய் வழி உறவுக்காரங்கக்கிட்டையும் அனுசரணையாக நடந்துக்கோங்க. அடுத்ததாக அலுவலக பணியில் இருக்கக்கூடிய கன்னிராசி ஆண்களோ பெண்களோ, சின்ன வேலையோ பெரிய வேலையோ, இல்லை கூலி வேலை செஞ்சாலும் சரி, ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் இப்போ உங்ககிட்ட அனுசரணையாக இருப்பாங்க. உங்களுடைய தயவு வேணும்னு உங்ககிட்ட எதிர்பார்த்து நிற்பாங்க. அதே மாதிரி சக ஊழியர்கள் மத்தியில் உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. சிலருக்கு வந்து நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம் எல்லாமே கிடைக்க போகுது. அடுத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும். அதுவே கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு பங்குதாரர்கள்கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்கு. அடுத்து பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனமாக இருங்க. கன்னிராசிக்காரங்க பல நாட்கள் நான் சொல்லியாச்சுங்க, திரும்பவும் சொல்கிறேன், பணம் அப்படிங்கிறது உங்கள் பாக்கெட்டில் மட்டும்தான் இருக்கணும். உங்ககிட்ட எவ்வளவு இருக்குது என்ன இருக்குங்கிறது யாருக்கும் தெரியப்படுத்தாமல் வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கவங்களாவே இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு தேவைகளை மட்டும் பண்ணி கொடுங்க. உங்ககிட்ட எவ்வளவு இருக்குது என்னங்கிறத நீங்கள் சொல்லவே வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ இல்லைங்க.
மற்றவங்களுக்கு ஜாமீனுக்கு நிற்கிறதோ மற்றவங்களுக்குன்னு போய் நிற்காதீங்க. தயவு செஞ்சு மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போனால் அது உங்களுக்கு உபத்திரத்தில் தான் வந்து முடியுது. திரும்ப திரும்ப அடிபட்டாலும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாற்றிக்கோங்க, சரிங்களா? மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்து குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு பொதுவாகவே பெண்களுக்கு சின்ன பிள்ளையாகவே இருந்தாலும் சரி உங்களுக்கு இது பொருத்தமாகுங்க. உறவுக்காரர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவர் வழியில் அன்பும் ஆதரவும் பெருகும். இதனால் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அடுத்து அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய பணியிட சூழல் சிறப்பாக இருக்கிறதுனால பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்குங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. இன்னும் சொல்லணும்னா இந்த மாதம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்க உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி நீண்ட நாட்கள் குழப்பத்தில் இருந்த நீங்கள் இப்போ அதிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. ஒரு தெளிவான மனநிலை இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு தன்னால் விலகி போயிடும். வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரி எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகள் நடக்கும். பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரவே வராது. அப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி பெருகும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. நல்ல அந்யோன்யம் இருக்கும். ஸோ எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, நன்மைகள் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துட்டோம்னா சனிக்கிழமைகள் தோறும் பைரவர் வழிபாடு உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குங்க. நிலையான சந்தோஷம் மற்றும் செல்வ செழிப்பிற்கு பைரவர் பொறுப்பேற்கிறார். குறிப்பாக உங்களுடைய பாதுகாப்புக்கு பைரவர் பொறுப்பேற்கிறாருங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த மாதத்திற்கான கன்னி ராசிக்கான பொது பலன்கள் எப்படி இருக்க போகுங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம், நன்மையை மட்டுமே தரக்கூடிய மாதம்னு சொல்லாங்க. மனக்குழப்பம் விலக ஆரம்பிக்கும். தொழில புதிய பாதை தெரியும். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இப்போ இல்லாமல் போகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒவ்வொன்றா பூர்த்தியாகுங்க. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். இது உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு தனியார் துறையாக இருக்கட்டும் அரசாங்க துறையாக இருக்கட்டும் உங்களுக்கு அதில் ஏற்படுற நெருக்கடிகள் ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட இப்போ வந்து விலக ஆரம்பிக்கும். அதிலிருந்து முழுமையாக விடுதலை ஆகிடுவீங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபாரம் பார்க்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு முயற்சிகள் சாதகமாக முடியும். நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்கும். புத்திசாலித்தனம் உங்களுக்கு வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்தி நினச்ச வேலையை நினச்ச மாதிரி நடத்தி முடிச்சிருவீங்க. மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டம் காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கொஞ்சம் உங்களுக்கு எதிர்மறையான செயல்பாடுகளை ஈடுபடுறனால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. அவங்க சொல்கிறதையும் கொஞ்சம் ஏற்றுக்கோங்க. இதனால் வந்துட்டு பெரிய சங்கடங்கள் வராமல் உங்களை பாதுகாத்துக்க முடியும். அதுவே உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்களில் வேலையில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு ஜாமீன் போடுறது, சிபாரிசு பண்ணுறது இதெல்லாம் எதுலையும் ஈடுபடவே கூடாது. நான் முன்னாடியே சொன்னது தான். அது உங்களுக்கு எதிர்மறையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருப்பான், அது விளக்க போய் கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அது மாதிரி ஒரு சிலருக்கு வந்து கூட வேலை பார்க்குறதுனால அவமானத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கூட வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து வரிஞ்சு கட்டிட்டு பாதுகாப்புக்கு போவோம், ஒரு சிபாரிசுக்கு போவோம், ஒரு பக்கபலமாக நிற்கலான்னு போவோம். அதுவே நமக்கு பிரச்சனையாக வரும். அதனால் விலகி நின்று பழகுவது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து சப்தமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சஞ்சரித்து வரக்கூடிய ராகுவினால மனசில் கொஞ்சம் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவறான ஆட்களுடைய தொடர்பு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. புதுசாக ஏதாவது உறவுகள் வருது, புதுசாக ஏதாவது பழக்க வழக்கம் வருது அப்படின்னாக்கா அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் மறையுது. மனசில் தெளிவு இருக்கிறதுனால எல்லா விதமான நெருக்கடிகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தி பெருகுது. அடுத்ததாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை பாதுகாத்து நிற்கிறார். உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகளை விலக்கி வைக்கிறார். வழக்கு விவகாரம், போட்டிகள், பிரச்சனைகள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சாதகமான தீர்வை கொடுக்குறாருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை கூடும். உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கூலி வேலை செய்கிறவங்களாவே இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கை நிலை உயர்வுக்கு இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா அனுதினமும் varahi அம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நிலைத்த சந்தோஷமும் நிலையான செல்வாக்கும் கிடைக்குங்க. அடுத்ததாக அஸ்தம நட்சத்திரம் ரொம்ப தெளிவானவங்க. உங்களுக்கு இந்த மாதம் நன்மையை மட்டுமே தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. சனி பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால சனி கொடுக்க எவர் தருப்பார் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா விதங்களையும் உங்களுக்கு சாதகம் உண்டு. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில ஏற்பட்ட பாதிப்புகள் விலகுது. உடல் ஆரோக்கிய பிரச்சனையும் இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போகும். அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு உங்கள் தொழிலையும் வியாபாரத்திலும் ஏற்பட்டிருந்த போட்டிகளும் எதிர்ப்புகளும் விலகுது. அதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள், விவகாரங்கள், ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதிலிருந்து நெருக்கடிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறிடும். அதுவே குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் நீங்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருது. இதுவே உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுதுங்க. தடைப்பட்ட வேலையெல்லாம் இப்போ கடகடன் நடக்கும். அடுத்ததாக புதன் பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினைச்ச வேலைகள் எல்லாமே நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சிருவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஹோல்சேலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நேற்றைய கனவு கூட இப்போ நனவாகும். நேற்று வரைக்கும் அது கனவாக கூட இருந்திருக்கும். ஆனால் இனி உங்களுடைய பல நாள் கனவுகள் கூட இப்போ நனவாக போகுது. புதுசாக இடம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். மாதம் முழுவதுமே குரு பகவான் வக்ர கதியில் இருக்கிறதுனால ஜென்மக்கேதுனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் ஒரு முடிவில் இருப்பீங்க. இருந்தாலும் அழகாக யோசிப்பீங்க அப்படின்னாக்கா தெளிவான முடிவு கிடைச்சிடும். நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னா கரெக்டான விஷயத்தை புரிச்சிருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 7ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு ஆசைகளை அதிகரிப்பார். அதுக்கு இடம் கொடுக்காம உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆசைக்கு அப்பாற்பட்டவங்கன்னு சொல்லலாம். தனக்கு ஒரு தேவையா கூட பல முறைக்கு யோசிச்சு அது வந்து வேணுமா வேணாமான்னு முடிவெடுப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வேணான்னு தான் முடிவெடுப்பீங்க. ஸோ அப்படி ஒரு ஆசை வருது அப்படின்னாவே யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. அடடா இது ஏதோ நமக்கு வந்துட்டு பிரச்சனையை கொண்டு வந்துடும் போலன்னு அந்த இடத்துல நீங்கள் ஜெயிச்சிடலாம். அடுத்து வாழ்க்கை ஆலோசனை ஏற்று நடந்துக்கோங்க. வெளிநாடு முயற்சிகள் வெற்றியாக மாறும். யாரை எப்படி பயன்படுத்தணுங்கிறத எந்த இடத்துல பயன்படுத்தணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய உங்களுக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பொதுவாக மற்றவங்களை நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்களே வேலை பாருங்கள். இல்லைன்னா என்னால் முடியாது, அதை வந்து நான் பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அதை வந்து ஒதுக்கி வச்சிருங்க, பின்னாடி பார்த்துக்கலாம். அடுத்து உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் அது கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா முயற்சிக்கு ஏற்ற லாபம் கிடைக்கும், நல்ல வருமானம் இருக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனையும் அறிவுரைகளையும் ஏற்று நடப்பது ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் உலகளந்த பெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அப்படி முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் புதன்கிழமைகளையாவது இவரை வந்து நினச்சிக்கிட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். நிலையான சந்தோஷம், நிலைத்த செல்வம் கிடைக்கும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் வக்ரம் அடைந்திருந்தாலும் 6ஆம் இடத்துல வரக்கூடிய சனி உங்களை உயர்த்தி பிடிக்கிறாருங்க, செல்வாக்க உண்டாக்குறார். இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் எல்லாமே மறையுது, அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். தொழில முன்னேற்றம் உண்டு, தொழிலில் இருந்த போட்டிகள் மறையுது. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில யாரால எந்த நெருக்கடி இருந்துச்சோ தொழிலையும் சரி போட்டியாளர்களால் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி நெருக்கடிகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் மறைய போகுதுங்க. அவங்களுக்கு நீங்கள் சவால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு முன்னேற்றத்தை அடைய போறீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. வியாபாரத்தை விருத்தி செய்வீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியான சூழ்நிலை இருக்குது. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க. பல நாள் கனவுகள் நனவாகுது. உடலிலே இருந்து வந்த பாதிப்புகள் விலகுது. பிள்ளைகளோட நலனில் அக்கறை கூடும். பூர்வீக சொத்து விஷயங்களை கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் கிட்டையும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் பழக்க வழக்கங்களை ஒரு அடி தள்ளி நின்னே வச்சுக்கோங்க. அடுத்ததாக மாதம் முழுவதுமே சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம், மாதத்தின் இடைப்பகுதியிலும் புதன் பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இதனால் செல்வாக்கு அந்தஸ்து உயரும். இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நல்லதுங்கிறது கெட்டது மாறுறதுக்கு சில விஷயங்கள் நம்மளுடைய கவனக்குறைவாக கூட இருக்கலாம். அதே மாதிரி உங்களை பற்றின விமர்சனம் உருவாகும். ஏன்னா எல்லார் வாயும் நம்மளை நல்லா சொல்லுது, நம்மளை எவ்வளவு தான் வந்து அதாவது தெய்வங்களுக்கே சில விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதை பெருசாக எடுத்துக்காதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. குறிப்பாக குடும்பம், கௌரவம், பிள்ளைகள், அவங்களுடைய நலன், எதிர்காலம் இதையெல்லாம் யோசித்து செயல்படுவது ரொம்ப அவசியம். உங்களுடைய காயங்களுக்கும் உங்களுடைய வலிகளுக்கும் நல்ல வழி பிறந்திருக்குங்க. குறிப்பாக சனி கொடுக்க யார் தடுப்பாங்கிற மாதிரி, சனி இருக்க எவனா உங்களை தொடுவாங்கிற மாதிரி சனி பகவான் உங்களை பார்த்து நிற்கிறார், பாதுகாப்பாக நிற்கிறார். இவரால் எல்லாமே இனி உங்களுக்கு நல்லதுதான். அது மட்டுமா, ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். குடும்பத்திலையும் சரி, உறவுக்காரர் வழியிலும் சரி, எல்லா விதமான பிரச்சனைகள் இருந்தும் விடுபடுவதனால நிறைவான மன நிம்மதியோட மலவரம் போறீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா செந்தூர் வேலனை வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, இந்த மாதம் அப்படிங்கிறது நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு தாறுமான வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னா 4, 6. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பிகை மற்றும் விஷ்ணு பெருமானை வழிபாடு செய்யணும். அதாவது பரிகாரமாக வழிபாடு சொல்லணும்னா புதன்கிழமைகள் தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும், வியாழக்கிழமைகளை தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதும் நன்மைகள் அதிகமாக கொடுக்கும். ஸோ 100க்கு 100% இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு அளவில்லாத அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுத்துருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.